ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது தேங்காய் பால் புலாவ் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குக்கர் ஹீட் ஆயிடுச்சு. இப்போது ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இந்த புலாவுக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு ஆனியன் எடுத்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். புலாவுக்கு வந்து நம்ம ரெட் சில்லிலாம் ஆட் பண்ண போகிறது இல்லை, அதனால் நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு எட்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனில் சவந்து வரட்டும். ஆனியன் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். ஆனியன் நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். ஆனியன் கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இதில் ஆட் பண்ணிடலாம் பேஸ்ட்டு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுங்க. நான் கிரேவிக்காக ஒரே ஒரு டொமேட்டோ மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
இப்போது எல்லாமே நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு பட்டாணி இருந்தால் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், புலாவுக்கு நல்லாயிருக்கும். டொமேட்டோ அதிகமாக போட்டால் கலரு சேஞ்ச் ஆகிடும். அதனால தான் நான் ஒரே ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கினேன். இப்போ இதை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. ஒரு டூ மினிட் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ எல்லாமே நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன். அதுக்கு ஃபைவ் டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தண்ணிலாம் ஆட் பண்ணல. ஒரு சின்ன சைஸு கோகனட் எடுத்து அதில் தேங்காய் பாலை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்க செக் பண்ணுங்கள். அப்படி காரம் பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். காரம் உப்பு கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வந்துச்சு. இப்போது நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதில் நான் த்ரீ டம்ளர் ரைஸ் எடுத்து ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தம் போட போகிறோம். தண்ணியும் ரைஸும் ஈக்குவலாக வரட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு விடலாம். இப்போ இது நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும்.
தண்ணி நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடலாம். கொஞ்சம் மேலே கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடுங்க. அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஃபிஃப்டீன் மினிட் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம ரைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.